Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்முடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில இந்த உலகத்துல இருக்கக்கூடிய தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். அதுல முதல்ல நம்ம பார்த்தோம்னா polar bear. யாருக்கு தாங்க பிடிக்காது அப்படின்ற மாதிரி ரொம்ப கரடியாவே குட்டி கியூட்டான ஒரு கரடி, பனிக்கரடி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? இந்த பனிக்கரடி பாக்குறதுக்கு வேணா வெள்ளை வெளேல் இருக்கலாம், ஆனா அதோடைய ஸ்கின் எல்லாம் ரொம்ப பிளாக்கா இருக்கும்பா, மேல கூடிய ஃபர்ரு தான் ஒயிட்டா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. யாராவது இதுக்கப்புறமா பனிக்கரடியை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அது பிளாக்கா ஒயிட்டான்னு பார்த்து சொல்லுங்க. பிளமிகோஸ் எல்லாம் பாக்குறதுக்கு பயங்கர கலர்ஃபுல்லா இருக்குப்பா, what a Pinky அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஆனா பிளமிகோ பிறக்கும் போதெல்லாம் பிங்கா இருக்காது, அது கிரே கலர்ல தான் இருக்கும். பார்த்தா இது பிளமிகோ குட்டியா அப்படின்னு கேட்கிற மாதிரி ஷாக்கிங்கா இருக்கும்னா பாத்துக்கோங்களேன். சும்மா நம்ம தலையெல்லாம் இப்படி இப்படி ஆட்டினாலே பயங்கரமா தலை சுத்தும். அதுவே நீங்க அந்த உட்பக்கரை யோசிச்சு பாருங்க, அதாங்க மரக்கொத்தி. இந்த மரக்கொத்தி என்ன பண்ணும்னா மரத்தை நங்க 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 நங்கன்னு கொத்துது இல்லையா? எவ்வளவு டைம் எவ்வளவு ஃபாஸ்டரா கொத்துது. அந்த டைம்ல எல்லாம் அதோடைய உடல் என்ன ஆகும் அப்படின்னு நம்ம யோசிக்கலாம், அதோடைய பிரெயின் என்ன ஆகும், மூளை குழம்பு போயிடாது அப்படின்லாம் யோசிக்கலாம். ஆனா மரக்கொத்தி ரொம்ப நூதனமான ஒரு செயல் அங்க செய்யுதான். ஏன்னா அதோடைய நாக்கு இருக்கு இல்லையா, அந்த நாக்கை வச்சு தன்னுடைய மூளை பாதுகாத்துக்கணும் அப்படின்றதுனால ஒரு பெரிய விராப் மாதிரி அந்த மூளையில ஃபார்ம் பண்ணுது. அதனால அந்த மூளையில அது கொத்தும் போது எந்த ஒரு அசைவுமே இருக்காது. ஸோ எப்போ அது கொத்த ஆரம்பிக்குதோ அதோடைய நாக்கை வச்சு அதோடைய பிரெயின் பார்ட்டை மொத்தமா கவர் பண்ணிக்கும். கொத்தி முடிச்சதுக்கு அப்புறமா திரும்ப அதோடைய நாக்கை எடுத்து எதை சாப்பிடுதோ அதை ருசிச்சுக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நிஜமாவே இந்த மரம் கொத்தி ஒரு வியக்கத்தக்க விஷயம் தான். நம்ம மனுஷங்களுடைய ஹார்ட் இங்க இங்க இருக்குங்க. அது ஒவ்வொரு உயிரினங்களுக்கும் ஹார்ட் ஒவ்வொரு இடங்கள்ல இருக்கும். பெரும்பாலுமா ஹார்ட் எங்க இருக்கும் அப்படின்றது நமக்கு தெரியும் தானே. ஆனால் இந்த எறா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, நம்ம கூட சாப்பிட்றோமே, அதுக்கெல்லாம் ஹார்ட் மண்டையில தான் இருக்கான். மண்டையில இருக்கு பாரு மூளை அப்படின்னு சொல்றதை விட மண்டையில இருக்கு பாரு ஹார்ட் அப்படின்னு சொல்லும்போது டிஃப்ரெண்டா இருக்குல்ல. clownfish எல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் பிறக்கும் போது தான் மேலா பிறக்கும், அதுக்கப்புறமா ஒரு சிலது ஃபீமேலா மாறிடும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா எந்த clownfish ஆ இருந்தாலும் அது பிறக்கும் போது மேலா தான் பிறக்குமா. சரி, அடுத்தது பார்த்தோம்னா Horse, hippopotamus. என்ன ரெண்டுத்துக்கு சம்பந்தமே இல்லை அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். இருக்கே, சம்பந்தம் இருக்கே, இது ரெண்டுமே தூரத்து சொந்தம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஹார்ஸும் ஹிப்போபொட்டமஸ் ரெண்டுமே தூரத்து சொந்தம் தான். இது கொஞ்சம் ஒல்லியா இருக்கும், அது கொஞ்சம் குண்டா இருக்கும், மூக்கு கொஞ்சம் பொடப்பா இருக்கும், அவ்வளவுதான். மனுஷங்க எப்படி நம்மளுடைய லாங்குவேஜ்ல பேசிக்கிறோமோ அதே மாதிரி தான் ஆடுகளும் அதோடைய லாங்குவேஜ்ல பேசிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அது சாதாரண ஆடா இருந்தாலும் சரி, செம்மறி ஆடா இருந்தாலும் சரி. இன்னைக்கு நம்முடைய தெரிந்து கொள்ளும் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான கான்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.